அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி ஐந்து. இன்றைய நிகழ்வில் நம்மிடையே நூல் கருத்துரையாளராக மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியை சார்ந்த முனைவர் பட்ட ஆய்வாளர் மதிப்பிற்குரிய கார்த்திக் ராஜா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். கார்த்திக் ராஜா இரண்டு ஆண்டுகளாக எங்கள் கல்லூரியோடு நெருங்கிய நட்பிலே இருக்கின்றார். கருத்தரங்கமாக இருந்தாலும் பயிலரங்கமாக இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கலை இலக்கிய போட்டிய போட்டிகளுக்கான நிகழ்வாக இருந்தாலும் முதல் முதலாவதாக வந்து அம்மா வணக்கம் என்று கூறிவிடுவார். எல்லோருடனும் நட்பாகி விட்டார் என்றுதான் கூற வேண்டும். நான் நான் உங்கள் கல்லூரியில் நடக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வருகை தந்து கொண்டே தான் இருப்பேன் என்று கூறுவார். சமீபத்திலே கவிதை சிறுகதைக்கான பயிலரங்கம் நடந்தது. அந்த பயிலரங்கின் பொழுது நான் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன். பயிற்சியாளர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்க கேட்க அவர் தனக்கு தெரிந்த நூல்களை எல்லாம் விரைவாக வேக வேகமாக சொல்லிக் கொண்டிருந்தார். நவீன நாவல்கள், நவீன சிறுகதைகள் குறித்தெல்லாம் அவர் பதிலளித்த விதம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இவர் நல்ல வாசிப்பாளராக இருப்பார் என்பதை என்னால் உணர முடிந்தது. கார்த்திக் ராஜா அவர்களை அந்த அடிப்படையிலே அழைத்தோம். அவர் இளநிலை முதுநிலை பட்டப்படிப்பினை மதுரையில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் கல்லூரியிலே பயின்றிருக்கின்றார். சென்ற ஆண்டு பல்கலைக்கழக புதுடில்லியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக நிதி நல்கை குழுவின் கீழாக இளம் ஆய்வாளர்களுக்கான நிதியினை பெற்று தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வினை மேற்கொண்டு வருகின்றார். யூஜிசி நெட் தேர்விலே தேர்ச்சி பெறுவது என்பதோ ஜேஆர்எஃப் தேர்விலே தேர்ச்சி பெறுவது என்பதோ அவ்வளவு லெகுவான காரியம் இல்லை. கூர்த்த மதிநுட்பம் இருந்தால் ஒழிய அந்த தேர்வுகளிலே தேர்ச்சி பெற இயலாது. தன்னை மதிநுட்பம் கொண்ட ஒரு மாணவராகவும் ஒரு கூர்த்த சிந்தனை கொண்ட மாணவராகவும் தமிழ் மீது ஆர்வமும் தொடர்ச்சியான தேடலும் இருக்கக்கூடிய மாணவருமாக தன்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் கார்த்திக் ராஜா. தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வினை கால ஒழுங்கில் மாற்றுத்திறனாளிகளை தமிழ் புனை புனைவுகள் பதிவு செய்திருக்கக்கூடிய முறைமைகள் என்கின்ற தலைப்பிலே அவர் முனைவர் பட்ட ஆய்வினை செய்து வருகின்றார். இன்று அவர் பேச இருக்கக்கூடிய நூல் கண் தெரியாத இசைஞன். இந்த நூல் ஒரு அயலக எழுத்தாளரால் எழுதப்பட்ட ஒரு நூல். ரா.கிருஷ்ணையா இதனை மொழிபெயர்த்திருக்கின்றார். எனவே நல்லதொரு நூலினை தேர்ந்து கார்த்திக் ராஜா அவர்கள் ஒரு நட்பின் காரணமாகவும் அன்பின் காரணமாகவும் தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாகவும் வருகை தந்திருக்கின்றார். எப்பொழுதுமே ஒரு இயல்பாக இயங்கக்கூடிய மாணவர்களை ஆசிரியர்களுக்கு பிடிக்கும். அந்த அடிப்படையிலே இயல்பாக இயங்கக்கூடிய நூல்களை வாசிக்கக்கூடிய மாணவர் கார்த்திக் ராஜா அவர்களையும் எங்கள் கல்லூரி தமிழ்த்துறை அன்போடு இனிதாக வருக வருக என வரவேற்று அமைகின்றது.
தொடக்க உரையை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். விளாதீமிர் கொரலேன்கோ அவர்கள் எழுதிய கண் தெரியாத இசைஞன் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியின் முனைவர் பட்ட ஆய்வாளர் ச.கார்த்திக் ராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
மைக் மியூட்ல இருக்குது கார்த்திக் ராஜா.
சார் கேக்குதா?
கேக்குது.
நூல் வாசிப்பு முற்றம் இணைய வழி நிகழ்விற்கு வருகை தந்துள்ள எனது அத்துணை ஆசிரிய நண்பர்களுக்கும் ஆய்வு நண்பர்களுக்கும் பிற வாசக நண்பர்களுக்கும் எனது நன்றி கலந்த முதல் கண் மாலை வணக்கங்கள். நண்பர்களே, நான் கார்த்திக் ராஜா, முழுநேர முனைவர் பட்ட ஆய்வாளர். எனது நெறியாளர் முதுமுனைவர் பா திருஞான சம்பந்தம், தமிழ் உயராய்வு மையம், மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி, மதுரை. நண்பர்களே, நூல் அறிமுகம் செய்வதில் இது எனக்கு முதல் மேடை, புதிய முயற்சி. இந்த முயற்சியில் ஏதேனும் குறைகளோ தவறுகளோ அதை நீங்கள் பொறுத்தருள வேண்டும். இறுதியில் அந்த குறைகளையும் தவறுகளையும் உரையின் சிறப்புகளையும் எனக்கு சுட்டிக்காட்டி என்னை ஆற்றுப்படுத்த வேண்டும். நன்றியோடு எனது உரையை தொடங்குகிறேன். உலக இலக்கிய வரலாற்றில் ரஷ்ய இலக்கியத்திற்கு என்றும் ஒரு தனி இடம் உண்டு. அப்படிப்பட்ட ரஷ்ய இலக்கியத்தின் மாபெரும் படைப்புகளில் ஒன்றுதான் இன்று நான் உங்கள் முன் அறிமுகம் செய்யவிருக்கும் இந்நூல். இந்நூல் இந்நூலின் பெயர் கண் தெரியாத இசைஞன். இது ஒரு குறுநாவல். இந்நாவலின் ஆசிரியர் விளாதிமிர் கலத்தியோனவிச் கொரலேன்கோ. இவரை இலக்கிய வட்டாரத்தில் குரல் கொரலேன்கோ என்று சுருக்கமாக அழைப்பார்கள். இந்நூலை நமக்கு தமிழில் மொழிபெயர்த்து தந்தவர் ரா.கிருஷ்ணையா. இந்நாவல் ஏழு அத்தியாயங்களையும் இருநூத்தி எழுபத்தி எட்டு பக்கங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. நான் முதலில் கூறினேன், உலக இலக்கிய வரலாற்றில் ரஷ்ய இலக்கியத்திற்கு என்றும் ஒரு தனி இடம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்கான காரணத்தை இவ்விடத்துல கூறுவது வந்து என்னுடைய நூல் அறிமுகத்திற்கு அடிப்படையாக இருக்கும் என்று கருதுகிறேன். அதாவது தொடக்க காலகட்டத்துல இலக்கியங்கள், உலக இலக்கியங்கள் அனைத்தும் ஒரு மன்னரையோ வணிகரையோ முதன்மை கதாபாத்திரமாக கொண்டு இலக்கியம் படைக்கிறத அடிப்படையா வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதுல இருந்து கொஞ்சம் ரஷ்ய இலக்கியங்கள் மாறுபடுது. புதுசா சிந்திச்சு ஆஹ் அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய பிற எளிய மனிதர்களையும் முதன்மை கதாபாத்திரமாக கொண்டு படைப்புகளை உருவாக்கும் மரபை தொடங்கி வைக்குது. அதாவது ஆஹ் இந்த ரஷ்ய இலக்கியத்துல யாருனாலும் ஒரு கதா முதன்மை கதாபாத்திரமா வரலாம். ஒரு விவசாயி வரலாம், ஒரு ஷூ பாலிஷ் போடுறவர் வரலாம், ஒரு ஓவியர் வரலாம். இதனால் அந்த ரஷ்ய எழுத்துக்கள் கொண்டாடப்பட்டது. ரஷ்ய இலக்கியங்கள் உலக இலக்கிய வரலாற்றில் தனி இடம் பிடித்தது. அந்த மண்ணை சேர்ந்தவர்தான் நமது ஆசிரியர் கொரலேன்கோ. அவர் இன்னும் புதுமையாய் ஓரடி எடுத்து வைக்கிறார். என்ன பண்றாருன்னா, அதாவது பார்வை, அதாவது இந்த உலகை பா தன்னுடைய இரு விழிகளால பார்க்க முடியாத பார்வையற்றோரின் உலகம் எப்படி இருக்கும், அதிலும் அவங்களுடைய அகவெளி எப்படிப்பட்டது, அதனை உளவியல் பூர்வமா ஊடுருவி பார்க்க ஆசைப்படுறாரு. இந்த ஆசைக்கு எது கருவாக அமைகிறதுனா அவருடைய அனுபவமும் ஆழ்ந்த கற்பனை கலந்த சிந்தனையும் தான் அடிப்படையாக அமைகிறது. அது என்ன அனுபவம்னு முதல் நம்ம பார்க்கணும். அதாவது அவருடைய குழந்தை பருவத்தில் அவர் ஒரு பார்வையற்ற பெண்ணோடு பழகியதும், அதற்கு அடுத்ததாக படிப்படியாக பார்வையை இழந்துகிட்டு வந்த தன்னுடைய மாணவரை அக்கறையா பார்த்துக்கிட்டதும், மூணாவதா நல்ல வளர்ச்சியடைந்த ஒரு பார்வையற்ற நபர் மிகுந்த அறிவாளியாகவும் ஒரு நல்ல ஒரு இசைக்கலைஞராகவும் இருந்தது. இந்த மூன்று நினைவுகளையும் தன்னுடைய அனுபவமா வைத்துக்கொண்டு கற்பனை கலந்து புனையப்பட்ட நாவல் தான் இந்த கண் தெரியாத இசைஞன் என்னும் தகவலை தன்னுடைய கையேட்டில் ஆசிரியர் பதிவு செய்தார். இதுதான் இந்த நாவல் உருவான சூழல். இந்த கதையை மனசுல வச்சுக்கிட்டு இந்த நாவல் எழுதுவதற்கு ஆசிரியர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் பதிமூன்று ஆண்டுகள். இந்த பதிமூன்று ஆண்டுகள் சிந்தித்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம், நல்லா கேட்டுக்கோங்க நண்பர்களே, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல எழுத தொடங்கி எண்பத்தி ஆறுல எழுதி முடிக்கிறார். அதாவது அந்த அதே ஆண்டு அந்த நாவல் ருஷ்ய வேடமோஸ்கி என்னும் ஒரு இதழ்ல தொடர்கதையாக வெளியாகிறது. இவ்வாறு பார்வையற்ற ஒரு தனி மனிதனின் அன்றாட வாழ்க்கையினை இயல்பு மாறாமல் உளவியல் பூர்வமாக பதிவு செய்த உலகின் முதல் பிரதி என்னும் பெருமையை இந்த நாவல் பெறுகிறது. அப்படிப்பட்ட அந்த தனி மனிதன் யாரு அப்படின்னு கேட்டா அவன் பெயர் பியோத்தர். இந்த பியோத்தர் தான் நம் நாவலின் நாயகன். ஆஹ் இந்த பியோத்தரை சுற்றியே கதையின் களம் நிகழ்கிறது. அதாவது ஆஹ் பியோத்தரின் பிறப்பில் தொடங்கும் இந்நாவல் அவனது இசை அரங்கேற்றத்தில் முடிகிறது. பியோத்தரை சுற்றியே மற்ற கதாபாத்திரங்கள் உருவாக்கப்படுகின்றனர். அதாவது இந்த பியோத்தர் வளர்ந்து எப்படி இசை ஒரு இசைக்கலைஞனாக ஆறான் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட சாராம்சம். அதாவது ஆஹ் பியோத்தருக்கு வந்து காதுகளே கண்கள். பியோத்தருக்கு மட்டுமல்ல, இந்த உலகில பார்வையில்லாம பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் காதுகள் தான் கண்கள். அவங்க வந்து அவங்களுக்கு தொடு உணர்வும் அடுத்ததாக ஆஹ் வாசனையும் தான் உலகின் புற செய்திகளை புரிந்து கொள்வதற்கு உதவக்கூடிய கருவிகள். பார்வை இல்லாம உலகில சாதிச்ச ஆளுமைகள் பலர். அவர்களுள் இசையில் சாதித்த புனைவு கதாபாத்திரம்தான் நம்முடைய பியோத்தர். இந்த பியோத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து இந்த நாவலின் மற்ற கதாபாத்திரங்களை மிக விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி உலகின் அதாவது ஆஹ் அதன்படி இந்த நாவலுடைய பிற கதாபாத்திரங்கள்.
ஆனா மிகையோலினா, அடுத்ததாக மக்சீம், மூன்றாவது யோஹிம், நான்காவது யுவேலினா, ஐந்தாவது பண்டூரா இசைக்கலைஞன் யெகோரி, ரோமன், கண் தெரியாத பிச்சைக்காரர் பியோத்தர் கஞ்சீபா. இந்த எட்டு பேரும் இந்த நாவலின் மிக முக்கியமான கதாபாத்திரங்கள். இவர்களை வந்து நம்ம அறிமுகம் செய்வதன் மூலமாக பியோத்தரை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதன்படி முதலாவது ஆனா மிகையோலினா. இவர் அந்த பார்வையற்ற சிறுவனின் தாய். இந்த தாயின் மகப்பேரில்தான் இந்த நாவல் தொடங்குகிறது. நாவலுடைய முதல் அத்தியாயத்திலேயே தாய்க்கும் குழந்தைக்குமான அந்த உறவின் ஆழம் மிக நுட்பமாக விவரிக்கப்படுகிறது. சான்றாக மருத்துவரோ தாதியோ யாருமே சொல்லாமல் அந்த தா அந்த குழந்தைக்கு இருக்கும் ஒரு குறையை அந்த தாய் உணர்ந்து கொள்கிறாள். பிறகு மருத்துவர் முறையாக பரிசோதித்து குழந்தைக்கு உள்ள பார்வை குறையை தாயிடம் சொல்லும் போ சொல்லும் நொடி அந்த தாய் எனக்கு தெரியும் என்ற ஒற்றை முனங்களோடு அந்த நிமிடத்தை கடக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு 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 வலிமையான தாயாக அவள் இருக்கிறாள். இரண்டு கண் கண்களிலும் பார்வை இல்லாத தன்னுடைய மகனுக்கு பேசக்கூடிய ஒரு மூன்றாவது கண் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு தாயாக அவள் இருக்கிறாள். இரண்டாவது நல்ல ஒரு குரு. எப்படிப்பட்ட குருன்னா அவனுக்கு பியானோ என்னும் இசைக்கருவியை சொல்லிக் கொடுக்கிற குருவாக அந்த தாய் இருக்கிறாள். மேலும் தன்னுடைய அவனுடைய இன்ப துன்பங்களை எந்தவித ஒளிவும் மறைவும் இல்லாமல் பகிர்ந்து கேட்டு தெரிந்துக்கிற பகிர்ந்துக்கிற ஒரு நல்ல ஒரு தோழியாக இருக்கிறாள். இரண்டாவது மிக முக்கியமான கதாபாத்திரம் இந்த நாவலில் பியோத்தருக்கு அடுத்தபடியாக நான் மிக முக்கியமாக கருதுவது, மிக முக்கியமான பாத்திரமாக கருதுவது இந்த மக்சீமை தான். இந்த மக்சீம் யாருன்னா ஆனா மிகையோனா, அதாவது பியோத்தருடைய தாய் மாமா இவர். இவர் ஒரு போர் வீரர். ஒரு போரின் ஒரு போரின் போது இவருடைய ஒற்றை காலை இவர் இழந்து விடுகிறார். இந்த இழப்புக்கு பிறகு இவர் வாழ்க்கையின் மீது எந்தவித நாட்டமும் இல்லாம மிகுந்த வெறுப்புடன் வாழ்ந்து வரார். ஆஹ் இந்த ம அவருடைய மருமகனுடைய பிறப்புக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையை அவர் புதுப்பிச்சுக்கிறாரு. ஆஹ் அந்த பையனுக்காக அவர் வாழத் தொடங்குறாரு. இயல்பாவே இயல்பாவே இலக்கியங்களை வாசிக்கும் இயல்புடைய இவர் வந்து இயற்கை வந்து தன்னுடைய மருமகனுக்கு இழைத்த இந்த வஞ்சனைக்காக புதிய பாணியில் வாசிக்க தொடங்குகிறார். அதாவது அவருடைய வாசிப்பு பழக்கம் எப்படி மாறுதுன்னா, அவனுடைய உடலியல் உளவியல் சார்ந்து அந்த பையனுக்கு எப்படியெல்லாம் கற்பிக்கிறது, அவனை எப்படியெல்லாம் வளர்க்கிறது, அது சார்ந்தே வாசிக்க தொடங்குறார். அதன்படி பியோத்தருக்கு ஒரு நல்ல குருவாகவும் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் இந்த ஆஹ் இந்த மக்சீம் இருக்காரு. இந்த நாவல் முழுவதும் இவரை மக்சீம் மாமான்னு தான் சொல்லுவாங்க. இந்த மக்சீம் மாமா தான் இந்த நாவல் எனக்கு மிக மிக பிடிச்ச கதாபாத்திரம். இவர் என்ன பண்ணுவாருன்னா, இலக்கணம், இலக்கியம், வரலாறு, பொருளாதாரம், உலக மொழிகள் ஆகியவற்றை ஒலியின் வடிவில், அதாவது வாய்மொழியாக அந்த பியோத்தருக்கு இவர் கற்பிக்கிறார். மேலும் ஆஹ் இந்த உலகம் என்பது இன்ப துன்பம் நிறைந்தது. இந்த அவன் அந்த அந்த பியோத்தர் வந்து ஒரு பண்ணை சூழல்ல மிக வசதியா வாழ்றான். இந்த இந்த பண்ணை வீட்டை தாண்டி வெளியே இன்னொரு உலகம் இருக்கு. அங்க ஒன்னிய மாதிரி இன்னும் நிறைய பார்வையற்றவர் இருக்காங்க. அவங்க ஒன்னிய மாதிரி வசதியா இல்ல, அவங்க கஷ்டப்படுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேரு வேலை பார்த்து சாப்பிடுறாங்க அப்படிங்கிற வாழ்வின் யதார்த்தத்தை, சமூகத்தோட நிலைய அவனுக்கு வந்து ஆஹ் பிராக்டிக்கலா சொல்லி கொடுக்குறாரு. அந்த மனுஷங்கிட்டே கூட்டு போய் அவர் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி ஆஹ் பியோத்தருக்கும் மக்சிமுக்கும் அறிமுகமாகிறவங்க தான் யொகோரி, ஆஹ் ரோமன். இந்த ரெண்டு பேருமே பார்வையற்ற மணியாட்டிகள். சரோ துறவி மடம் என்னும் ஒரு மடத்துல ரெண்டு பேரும் மணியாட்டிகளா பணிபுரிகிறவங்க. இந்த மணியாட்டிகளை பார்க்கும்போது ஆஹ் பியோத்தருக்கு ஆஹ் இப்படிப்பட்ட பா பார்வையற்று இருக்காங்க, வறுமை நிலையில வாழ்றாங்க, நம்ம அப்ப எப்படி இருக்கோம் அப்படிங்கிற வாழ்வின் வேறுபாடு தெரியுது. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா பியோத்தர் கஞ்சிவான்னு சொல்லிட்டு ஒரு இறுதியா ஒரு கதாபாத்திரம் சொன்னேன். அந்த கதாபாத்திரத்தை அவனுக்கு அறிமுக அந்த நபரையும் ஆஹ் மக்சிம் வந்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறாரு. இவர் இவர் அறிமுகப்படுத்துறது மூலமா பியோத்தர் மனதுல பெரிய ஒரு கலவரம் வருது. பார்வையற்றவங்க பிச்சை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வருது. அவரை அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாம அவர் கூடயே பழக விட்டு அவர் அவர் பாட்டு பாடி பிச்சை எடுக்கிற இடங்களுக்கெல்லாம் பியோத்தரை போக வச்சு ஆஹ் வாழ்க்கையோட இன்னொரு படிநிலைய, வாழ்க்கையோட இன்னொரு ஆஹ் யதார்த்தத்தை அவனுக்கு அவர் எடுத்து சொல்றாரு. இவ்வாறு ஆஹ் வாழ்க்கை என்பது கனவுகளா நிறைந்தது, எதிர்காலம் பற்றிய கவலைகள் சிந்தனையால் நிறைந்தது அப்படிங்கிற யதார்த்தத்தை முழுவதும் எடுத்துரைக்கும், பியோத்தருக்கு எடுத்துரைக்கும் ஒரு நபராக மக்சிம் இருக்கிறார். ஆஹ் மூன்றாவது கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா யோகிம். இந்த யோக யோகிம் யாருன்னா பியோத்தருடைய பண்ணை வீட்டில் குதிரை லாயத்தில் குதிரைகளை பராமரிக்கும் நபர். இவன்தான் முதல் முதலில் பியோத்தருக்கு பியோத்தருக்கு இசையை அறிமுகம் செய்கிறான். எது வழியா அறிமுகம் செய்யணும்? புல்லாங்குழல் இசையை வந்து அறிமுகம் செய்யறான். இந்த புல்லாங்குழல் இசைக்குத்தான் ஆஹ் முத முத ஆஹ் பியோத்தர் வந்து அடிமையாகி அவன்கிட்டயே எடுத்து இசையை கத்துக்கிறான். அது மட்டும் இல்லாம மக்ஸ் மக்சி மாமாவின் கட்டளைப்படி குதிரை ஏற்றத்தையும் ஆஹ் பியோத்தருக்கு இந்த யோகிம் வந்து கத்துக் கொடுக்கிறாரு. அடுத்த கதாபாத்திரம் யுவேலினா. இந்த யுவேலினா யாருன்னா பியோத்தரின் தோழி. ஆஹ் பியோத்தருடைய வாழ்வில் அவனை வந்து முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு இரண்டாவது பெண் அது யுவேலினா. தோழியாக அறிமுகமாகும் யுவேலினா ஆஹ் ஒரு கா ஒரு நேரத்துல அவனுக்கு ஒரு நல்ல காதலியாகவும் வாழ் அந்த நாவலின் இறுதியில் ஒரு மனைவியாக மாறி பியோத்தருடைய குழந்தையும் பெற்றெடுக்கும் ஒரு தாயாக மாறுகிறார்.
ஆஹ் அடுத்ததாக பாத்தீங்கன்னா பண்டூரா இசைக்கலைஞன் ஒரு கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் இந்த நாவல்ல பெயரளவில் வந்து போகிறது. ஆனா பெயரளவில் வந்து போனாலும் இந்த இந்த பண்டூரா இசைக்கலைஞர் ஒரு பார்வையற்றவர். ஆனா இவர் ஒரு போர் வீரரா இருக்காரு. இந்த பார்க்கும்போது வாசகர் நெஞ்சில பார்வையற்றோர் பத்திய ஒரு புதிய பிம்பத்தை உருவாக்குது. இந்த பார்வையற்றோர்னாலே ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க, அவங்களால எதுவும் செய்ய முடியாது, ஆஹ் வீட்டுலதான் முடங்கி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை மாற்றி போர் வீரராகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு புதிய பிம்பத்தை உருவாக்குகிறது. ஆஹ் இந்த நாவல் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு மாபெரும் ஒரு சொல்ல முடியாத துயரில் தொடங்கி சொல்லி பெருமை கொள்ளும் மாபெரும் வெற்றியில் முடிகிறது. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு ரஷ்யாவோட ரஷ்யா ரஷ்யாவுல ஒரு பண்ணை வீட்டுல பிறக்கிற அந்த பியா அந்த பியோத்தர்ங்கிற சிறுவன் அவனுடைய மாமாவினுடைய வழிகாட்டுதல் படி வழிகாட்டுதல் படி சென்று அவன் ஒரு சிறந்த இசைக்கலைஞனா மாறுறான். அதுதான் இந்த நாவல். இந்த நாவலுடைய ஆஹ் அந்த நாவலுடைய போக்கு அதை எப்படி சொல்றீங்கன்னா, எழு இந்த நாவலுடைய கதையை தாண்டி இந்த நாவலுடைய எழுத்து எப்படின்னா வாசகர்களுக்கு ரொம்ப படிப்பதற்கு ரொம்ப எளிமையா இருக்கும், ரொம்ப ஒரு அருமையா இருக்கும். அதாவது இயற்கையை வந்து இந்த மனிதன் வந்து போற்றி புகழ்ந்திருக்கிறாரு. இயற்கையை நேசிக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நாவல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவரை எடுத்தாண்ட ஓமைகள் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். இந்த நாவல்ல ஆஹ் அதாவது ஒரு பார்வையற்றோர் ஒரு ஒரு பா அதாவது இந்த சமூகத்திற்கு வந்து இப்ப நானும் அடிப்படையில் ஒரு பார்வையற்றவர். ஆஹ் இந்த சமூகத்திற்கு எங்களை நாங்க வந்து எங்க எங்களுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே வந்து வினோதமா தான் தெரியும். நீங்க எப்படி இதை பண்றீங்க, நீங்க எப்படி நடக்கிறீங்க, எப்படி போறீங்க, எல்லாமே வினோதமா தான் இருக்கும். இந்த இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆஹ் அடிப்படையா விடை கூறுற ஒரு நூலாக இந்த நூல் விளங்குகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த நூலை நான் அறிமுகம் செய்யலாம் அப்படின்னு விரும்பினேன். அதாவது எனக்கு அம்மா அருள்மொழி அம்மா அந்த வாய்ப்பை கொடுக்கும் போது எனக்கு நூ என்னுடைய என்னுடைய மனசுல பல நூல்கள் தோணுச்சு. ஆனா இறுதியா இந்த நூல் அறிமுகம் செஞ்சா இந்த இந்த வாய்ப்புக்கு ஆஹ் சிறப்பா இருக்கும்னு நான் கருதி இந்த நூலை அறிமுகம் செய்யறேன். அதன்படி பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னதுதான். அதாவது இந்த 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 நூல் வந்து சொல்ல முடியாத துயரில் தொடங்கி சொல்லி பெருமை கொள்ளும் மாபெரும் வெற்றியில் முடிகிறது. இங்கு வெற்றி பெற்றது வந்து பியோத்தர் மட்டுமல்ல, கொரலென்கோவும் தான். கொரலென்கோ எப்படி வெற்றி பெறாரு? இந்த நூல் எழுதப்பட்டு இன்னையோட ஒரு நூத்தி முப்பத்தெட்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம அவரை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு இவரை இப்படி பெருமை சேர்த்தா, ரஷ்யா இவருக்கு ஆஹ் வேற மாதிரி பெருமை சேர்த்திருக்கு. எப்படி சேர்த்திருக்குன்னா, ரஷ்யா கண்டுபிடிச்ச ஒரு புதிய கிரகத்திற்கு இவர் பெயரை சூட்டி பெருமை சேர்க்கிறது.
வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. ஒரு சிறப்பான நூல் குறித்த கருத்துரை. தமிழினுடைய நவீன படைப்பாளர்கள் அனைவரும் அந்த ரஷ்ய இலக்கியங்களுக்கு கடன்பட்டவர்கள். உலகத்தினுடைய மிகச்சிறந்த நாவல்களினுடைய பட்டியலில் ரஷ்ய நாவல்களுக்கு மிக முக்கியமான இடம் உண்டு என்று எஸ்ரா அவர்கள் எப்பொழுதும் குறிப்பிடுவார். காதுகள் தான் அவர்களினுடைய கண்கள் என்று அந்த நாவலில் இருக்கின்ற அந்த வரியை சுட்டி காட்டினார். சொல்லப்போனால் இசையோடான தொடர்பு அதனாலேயே அவர்களுக்கு இயல்பாய் நிகழ்ந்து விடுகிறது என்று நினைக்கின்றேன். வாழ்வின் யதார்த்தம் என்று சொன்னாலும் கூட அவர்களினுடைய வாழ்வின் யதார்த்தம் என்பது கொஞ்சம் சிக்கலானது என்பதுதான் ஒரு உண்மை. எனவே நாவலை முழுவதுமாக வாசித்தது போன்றதான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் மிக அழகாக அந்த நூலினுடைய கருத்துரையை எடுத்துரைத்து கார்த்திக் ராஜா அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இப்போ இந்த நிகழ்வினுடைய கருத்துரை வழங்குவதற்கு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதுரை திருமலை நாயக்கர் கல்லூரியுடைய பட்ட ஆய்வாளர் திரு கார்த்திக் ராஜா அவர்கள் ரஷ்ய நாவலினுடைய அந்த பார்வையற்ற இசைக்கலைஞனுடைய மையமாக கொண்ட அந்த நாவலை மிக அழகாக விரித்துரைத்தார். ஆஹ் அவர் சொன்னது மூலம் நான் என்னுடைய மனதில் என் தைத்தது என்னவென்றால், அதாவது ஆஹ் அவருடைய காதுகளே கண்களாக செயல்படுகிறது என்றும், நாசி மூலம் அந்த மனத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஒரு திறனும் அவர்களுக்கு உண்டு என்றும், அடுத்தபடியாக அந்த கலைஞனுடைய தாய் அந்த இசைக்கலைஞனுக்கு நண்பனாக, தோழனாக, ஒரு வழிகாட்டியாக, ஃப்ரெண்டு பிலாசபர் கைடு என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த முறையிலே தாயாகப்பட்டவள் தன்னுடைய மகனினுடைய அந்த குறையை தெரியாத அளவுக்கு அவனுக்கு உலகத்தை காட்டி சென்றது. அந்த பாங்கு, அந்த கதையின் மூலம் இந்த ஒரு பார்வையற்றவர்களுக்கு உள்ள கூடுதல் திறன்கள் இருக்கும் இருக்கும் என்று சொல்வார்கள். அதையும் நமக்கு உணர்த்திய திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு நன்றி.
நன்றிங்கய்யா. கருத்துரை வழங்கிய மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கருத்துரை வழங்கி சிறப்பிப்பதற்கு மலேசியாவை சார்ந்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாசிப்பு முற்றம் இன்று ஒரு புதிய பார்வையை படைத்திருக்கிறது. ஞானக்கண் கொண்ட கார்த்திக் ராஜா அவர்களால் நமக்கு ஒரு புதிய பார்வை கிடைத்திருக்கிறது. பார்வையற்றோர் பற்றிய ஒரு புதிய உணர்வை, பிம்பத்தை உருவாக்கும் நோக்கில் எழுதப்பட்ட நாவல் என்று சொன்னாலும் அதை உணர்ந்தும் வாழ்ந்தும் நமக்கு அளித்து படைத்தளித்த திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு உண்மையிலேயே நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலக இலக்கியம் பற்றி அவர் பேசியது, மற்ற விஷயங்கள் எல்லாமே ரஷ்ய இலக்கியங்களை பற்றி சொல்லும் போது ரஷ்ய திரைப்படங்கள் கூட நாம் சொல்றோம், எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக முன்னுதாரணங்களாக அந்த திரைப்படங்கள் விளங்குகின்றன. ஆனா எனக்கு அது எல்லாமே க மனக்கண்ணில் வந்துட்டு போனாலும் என் மனக்கண்ணில் கார்த்திக் ராஜா மட்டும்தான் தெரிகிறாரு. அவருடைய பார்வை மிகவும் விசாலமானது. ஆஹ் இந்த மாதிரி எனக்கு இந்த இவருடைய கதையிலிருந்து, இவர் படைத்த இந்த கதையிலிருந்தும் இவருடைய வாழ்க்கையிலிருந்தும் எனக்கு என்ன புரிதல் அப்படின்னா, இந்த மாதிரி சிறப்பு குழந்தைகள், குறிப்பாக இந்த சிறப்பு மனிதர்களை பெற்றோர், அம்மா, குருவாக இருக்கிற ஆசிரியர், சுற்றி இருக்கிற உறவினர்கள், தோழிகள், நண்பன், மனைவி, இவர்கள் எல்லாமே அவர்களை எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி அவர்களை உன்னத நிலைக்கு கொண்டு வர வேண்டும், அவருடைய பங்களிப்பு எப்படிப்பட்டது என்பதெல்லாம் அந்த கதையின் வாயிலாக சமுதாயத்திற்கு, உலகிற்கு எழுத்தாளர் சொல்லியிருப்பதை நமக்கு படைத்தும் வாழ்ந்தும் காட்டியிருக்கின்ற கார்த்திக் ராஜா அவர்களுக்கு என்னுடைய மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்வையற்றவர்கள் என்பது கிடையாது. எனக்கு உண்மையிலே இன்னைக்கு ஒரு புதிய பார்வை தான் கிடைத்திருக்கிறது. ஆக கார்த்திக் ராஜாவுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. கருத்துரை வழங்கிய குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நிகழும் பன்னாட்டளவிலான நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூற்று ஐந்து. இந்நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த எம் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைக்கு நன்றி. தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த முதுகலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் நா அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இளநிலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் தா சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் கருத்துரையாளராக நம்மிடையே மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியின் முனைவர் பட்ட ஆய்வாளர் ச.கார்த்திக் ராஜா அவர்கள் ரா.கிருஷ்ணையா தமிழில் மொழிபெயர்த்த கண் தெரியாத இசைஞன் என்னும் நூல் குறித்து சிறப்புரையாற்றினார். உலக இலக்கியங்களில் ரஷ்ய இலக்கியத்திற்கென்றே ஒரு தனி இடம் உண்டு என்றமை, எவர் வேண்டுமானாலும் முதன்மையான கதாபாத்திரமாக இடம்பெறுதல், தன்னுடைய பதிமூணு ஆண்டுகால வாழ்க்கை அனுபவத்தை அடித்தளமாக கொண்டு எழுதப்பட்ட குறுநாவல், பார்வை குறைபாடு உடைய பியோத்தர் இசை வாழ்க்கையை இசை வாழ்வியலை கதாபாத்திரமாக கொண்டமை, காதுகள்தான் பார்வை குறைபாடுடையோரின் கண்கள் என்றமை, வலிமையான பெண்ணாகவும் வழிகாட்டக்கூடிய ஆசிரியராகவும் இருக்கும் பியோத்தரின் தாயார், போர் வீரரான மக்சிமையின் வாழ்க்கை சூழல் மாற்றம், வாய்மொழி வழியாக கற்றல் திறனை மேம்படுத்தும் யதார்த்தவியல், எகோரி ரோமன் ஆகியோரின் ஏழ்மையான வாழ்வியல், பியோத்தருக்கு இசையினையும் குதிரை ஏற்றத்தையும் கற்றுக் கொடுக்கும் யோகியும், யுவோனினா பியோத்தரின் மனைவியாக உருமாறுதல், பார்வை குறைபாடு உடையவர் சாதாரண மனிதன் அல்ல என்பதை பட்டூரா இசைக்கலையின் மூலமாக முன்னிறுத்தியமை, துயரத்தில் தொடங்கி உச்சம் பெறும் நிலை என்றெல்லாம் குறித்து சிறப்பாக உரையாற்றினீர்கள். நூல் தேர்வு, நூலின் சாராம்சம், நூலின் மையம், நூலின் வழி உளவியல் குறித்தெல்லாம் ஆய்வாளருக்கே உரித்தான பாணியில் உரையாற்றினீர்கள். தங்களின் உரைத்தரத்திற்கு நன்றிகள். இன்றைய நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கிய மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் குணசீலன், திரு மேகவர், திரு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நூல் வாசிப்பு முற்ற நிகழ்ச்சியில் பயணிக்கின்ற மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் அருள்நாதன், திரு மேகவர்ணன் ஜெகதீசன், சிங்கப்பூரைச் சேர்ந்த ரத்தின வெங்கடேசன், திரு கோவிந்தராஜன், திரு சவுந்தரபாண்டியன், திரு ஆறுமுகசாமி, திரு ராமசாமி ஐயா போன்றோருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வில் இணைந்துள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. அறிவு போராட்டத்திற்கான படைக்கலன்கள் செய்யும் படை வீடு நூலகம் என்னும் சிந்தனையோடு மீண்டும் அடுத்த நூல் வாசிப்பு முற்றத்தில் நல்லதொரு நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.